ஐயா சிவாய நம ஐயா. இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு ஒரு பத்து பேர்த்துக்கு பகிர்ந்து விடுங்கய்யா. அதே உங்களுக்கு கோடி புண்ணமி புண்ணியமியா. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த கோவிலுங்கய்யா. பாண்டிய மன்னர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கோவிலுங்கய்யா. கேப்பாரற்று கிடக்குங்கய்யா. இந்த இந்த கோவில் எந்த ஊர்ல இருக்கு, எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு உங்களுக்கு நான் கீழே எழுத்து மூலியமா கொடுக்குறேங்கய்யா. இப்ப அடியேன் நாங்கள் போயிருந்தேங்கய்யா சோமவார பூஜைக்கு. அங்கே ஒரு நாலஞ்சு மனிதர்கள் என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. அதுக்காக ஐயாவுக்கு நான் பூஜை பண்ணி வச்சுட்டு வந்தேங்கய்யா. இந்த பதிவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கய்யா. இப்போ ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த ஆலயத்துக்கு கொஞ்சம் ஏதோ திருப்பணி பண்ண போறாங்கய்யா. ஏதோ உங்களால முடிஞ்ச உதவியை ஐயா, நீங்க ஆயிரம் ஐநூறு கொடுக்க வேணாங்கய்யா. அந்த அவங்களோட ஜிபே நம்பரை தரேங்கய்யா. அந்த நம்பருக்கு வெறும் ஒரு ரூபாங்கய்யா. நீங்க வெறும் ஒரு ரூபாங்கய்யா. தமிழ்நாட்டில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்கீங்க. ஒரு நபர் ஒரு ரூபா ஜிபே பண்ணுங்கய்யா, போதுங்கய்யா, போதுமானதுங்கய்யா. சிவாய நம சிவாய நம ஐயா. இங்க பாருங்கய்யா, ஐயா திருமேனி அவ்வளவு அம்சமா இருக்குங்கய்யா. அவ்வளவு பாக்குறதுக்கே அவ்வளவு சிறப்பா இருந்துச்சுங்கய்யா. அப்படியே பழங்காலத்து கோயிலுங்கய்யா, பழங்காலத்து கோயிலுங்கய்யா. இங்க பாருங்கய்யா, அப்படியே பூராமே கேப்பாரற்று கிடக்குங்கய்யா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.